நாம் தமிழர்கட்சி ஸ்ரீவில்லிபுத்தூர் நாச்சியார்புரம் கிளை சார்பாக சமூக நிகழ்வை போராளி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் யார் தமிழர் என்ற கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாக நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நேரம் இல்லாத காரணத்தால் சுருக்கி முடிச்சுக்கிறேன். ரெண்டே ரெண்டு செய்தியை மட்டும் தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரிவித்துட்டு இதோட உரை முடித்துக் கொள்கிறேன். தேசிய தலைவர்கள் எல்லாம் சாதி சங்க தலைவராக மாற்றிய இந்த திராவிட அரசு நேற்றைய பொழுது நாங்கள் ஒரு பதாகை வைப்பதற்காக பதாகை வைக்கிறாம அதை எடுத்தே ஆகணும் என்று நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எடுத்தே ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துறாங்க. ஏன் இந்த பதாகை வைக்க வேணாம்னு நீங்க சொல்றீங்க என்பது, அது வந்து சாதிய தலைவர்களுக்கு பதாகை, அதை வைத்தா பக்கத்துல உள்ள வேற யாராவது அதை கிழிச்சுட்டா கலவரம் ஆயிடும், அதாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்தாங்க. ஒரு பதாகை வச்சா அந்த கலவரம் ஆகுதுன்னா ஏன் ஆகுது, அதை தடுக்கிறது தானே காவல்துறை. எங்க சாதி சங்க தலைவர்னு இவங்களே சொல்றாங்க. ஒரு காவல்துறை சொல்லுது தேசிய தலைவர்னு சொல்லி அது ஒரு தியாகி சொல்லி கவர்மெண்ட் அரசு இது அவருக்கு இறந்த நாளை வந்து அரசு விழாவே கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு. அதே அரசு சொல்லுது அவர் ஒரு சாதியத்தை சேர்ந்தவர், அது சாதிய பதாக, வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து அதை கிழிச்சுட்டா அதனால ஏற்ப நிறைய யார் ஏத்துக்கிறது, அதனால வைக்கக்கூடாதுன்னு காவல்துறை சொல்லுது. அப்படி ஒவ்வொரு தலைவர்களையும் ஐயா பசுமனுசாமி வச்சிருந்தாங்கன்னா தேவர் சமூகம், காமராஜர் ஐயா நாடார் நாடார் சமூகம், அண்ணல் அம்பேத்கர் ஐயா வச்ச பறவை சமூகம், இப்படி ஒவ்வொரு தலைவர்களையும் சாதி சங்க தலைவர்களா மாற்றினதுதான் இந்த திராவிட சாதனை. அதை தொடர்ந்து அதே கட்டமைப்பை கொண்டு வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை மாற்றி அமைக்கணும். இவங்கெல்லாம் தமிழ் தேசிய முன்னோர்கள் தலைவர்கள் சொல்லி அவங்கள இந்த தமிழ் இனத்துக்காக முன்னிருந்து போராடி வந்த இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னே இருந்து வந்த தலைவர்கள் கொண்டு தோண்டி எடுத்து அவங்க எல்லாம் நினைவுபடுத்தி நம்மளாம் இப்படி வாழ்ந்தோம், இப்படி இருந்தோம், இவங்கெல்லாம் இப்படி இருந்து வாழ்ந்த பாரம்பரிய சங்கம், இப்படி வந்த வம்ச தமிழ் இனம், நம்மளாம் இப்படி இருக்கணும்னு சொல்லி அவங்கள கருத்துக்கெல்லாம் அவங்க செய்ய வாழ்ந்த அவங்க வாழ்க்கை முறைகள்லாம் இளைய தலைமுறைக்கு அண்ணன் சொல்லி நம்மளை தெளிவுபடுத்தி இன்னைக்கு அனைத்து தமிழ் சமூக மக்கள் ஒன்றிணைந்து நாம் தமிழராய் நாம் தமிழர் கட்சியில் பயணித்து கொண்டிருக்கிறோம்.
இந்த தியாக இமானுவேல் பிறந்தநாள்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு சமூகம் சொல்லி அந்த காவல்துறை ஐயா உயர் பதவியோட ஐயாவே நைட்டு சொன்னாங்க. ஆனா அது சாதி சங்க தலைவரா நீங்க எழுதியிருக்கீங்க, உங்களுக்கு நடத்துற தமிழக அரசு சொல்லுது. ஆனா நாங்க யாரும் சொல்லல. இந்த உட்கார்ந்து இருக்கிறது அனைத்து சமூக மக்களும் இருக்காங்க. எல்லாம் உண்மைதான் அவங்க தலைவர்களும் சேர்ந்துடும். இது மாதிரி இவரை மட்டும் இல்ல, இந்த கிராமங்கள்ல இன்னைக்கு முதல் முறையா இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சி நடத்துறோம். தமிழ் முன்னோர்கள், தமிழ் தலைவர்கள், தமிழ் புலவர்கள், பெரிய என்ன திருவள்ளுவர் கொண்டு இருக்கிற அத்தனை தலைவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பா விழா எடுக்கிறோம், வீர வணக்கம் செலுத்துறோம், எல்லா நிகழ்வும் நடத்துறோம். சரிங்களா? அந்த இந்த காவல்துறை இன்னைக்கு இந்த புராணம் வைக்கக்கூடாது தடுத்தது. ஆனா இதே இது அடுத்த ஒரு ஃபங்க்ஷன் வைப்போம், திரும்ப திரும்ப வச்சுப்போம், எல்லா நிகழ்ச்சிக்கும். நாங்க இதற்கு முன்பாக நகராட்சியிலையும் பேரூராட்சியிலும் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். முதல் கட்டமா கிராமங்கள்ல நடத்துறோம். ஆகையினால நீங்க தெரிஞ்சிருக்கலாம். இன்னைக்கு தான் ஆரம்பம். இன்னையிலிருந்து கிராமங்கள் எல்லா கிராமங்கள்லயும் எல்லா தமிழ் தேசிய தலைவர்கள் நினைவுகளும் அந்த நிகழ்ச்சியும் நடைபெறுவதை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க பெரியார் ஒரே ஒரு செய்தி, இரண்டாவது செய்தி, பெரியார் சாதியை ஒழித்தார் என்று நீங்க சிறு பிள்ளைகளை என் பையன் படிக்கிற புத்தகத்தை நீங்க செஞ்சிருக்கீங்க. பெரியார் என்னைக்கு செத்தாரு, அவர் என்னைக்கு சாதியை ஒழிச்சாரு, என் பையன் புத்தகத்துல அப்படி எங்கேயும் பாடமா வச்சிருக்கீங்க. ஆனா இதே உழைப்பு காவல்துறை அதிகாரி நேற்று சொல்றாங்க அவர் சாதி தலைவர் வைக்கக்கூடாது, அதனால பிரச்சனை ஏற்படும். அப்ப அவர் சாதியை ஒழித்தாருன்னு எப்படி நீங்க பாட புத்தகத்துல போடலாம்? எதை வச்சு போடலாம்? சாதியை ஒழிச்சாருங்கிறது தவறு, புத்தகத்தை புத்தகத்தை தவறான ஒண்ணு, நடைமுறையில இல்லாத ஒண்ணு நீங்க புத்தகத்தை போட்டு என் பையனுக்கு தெரியப்படுத்துக்க என்ன அவசியம் என்ன? அப்படி பெரியார் ஒழித்தார் நீங்க பாடத்துல போட்டா இதே தமிழக அரசு எல்லா தலைவருக்கும் தமிழ் தேசிய தலைவர்களுக்கு நீங்க நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இப்ப நீங்களா தூண்டுதல் பண்றீங்க. நீங்க வச்சா அவங்க கிழிப்பாங்க, அவங்க இருப்பாங்க, தவறாதுன்னு சொல்றீங்க. அவங்க வைக்கும்போது நீங்க சொல்ல, இப்ப நீங்களா மக்களை தூண்டி கடைசி வரைக்கும் பிரிச்சே வச்சு பிரித்தாலும் கொள்கையை நீங்க கடைபிடிக்கிறீங்க. அது ஒருபோதும் நடக்காது. இதே என் பஞ்சாயத்துல, என் கிராமத்துல, பக்கத்து கிராமத்துல தேவர் சமூகம் இருக்கு, தேவேந்திர சமூகம் இருக்கு. நீங்க உங்க பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா மூணு நாளுக்கு முதல்லயே எங்க கட்சி சார்பாக நாங்க வால் போஸ்ட் ஒட்டியிருந்தோம். இதுவரை கிழிக்கல, ஒண்ணு செய்யல, சந்தோஷமா இருக்கு. இதே இதே மரப சமூகத்துல நீங்க சொல்ற பகையா இருக்க தேவேந்திர சமூகத்துல நிகழ்வு போஸ்டர் ஒட்டி மூணு நாள் ஆச்சு, ஒண்ணுமே கேட்கல, இன்னும் இருக்க போகவே பாத்துக்குங்க. ஆனா இப்ப சொல்லிட்டேன்னு சொல்லி முன்னேற்பாடா தமிழக அரசு காவல்துறையை உலக நீங்க செஞ்சுட்டு எங்க சொல்லிடுறாங்க. மூணு நாள் இருந்தது நாளைக்கு இருக்கும், நாலு ரூபாய் இருக்கும். இதே இது பாடம் வந்து ஒரே வந்து ரெண்டு சமூகம் ஒன்னா தான் இருக்காங்க. அவங்களுக்கு கருத்து கவனம் இருந்த உண்மை மாறிடுச்சு. மாறவனாலும் நாங்க மாத்துவோம். நாம் தமிழர் நீங்க கிழிச்சிருக்கலாம். இதே இது நீங்க அவங்க சொல்ற தேவ சமூகமோ தேக்கா வந்து வச்சிருந்தா கூட கிழிச்சிருக்கலாம். வச்சது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி போட்டா கரெக்டா இருக்கும். அவன் வச்சதை தடுத்து தொடக்கூடாதுன்னு அவங்களுக்கே தெரியும். நீங்க சொன்ன மாதிரி தேவசமோ தேவர் மாத்தி மாத்தி சண்டை போட்டாங்க. அவங்க வச்சிருந்தா சண்டை ஆயிருக்கும். வச்சது நாம் தமிழர் கட்சி, அவங்க சரியா இருக்கும் வச்சிருப்பாங்க. அவங்க வச்சு தொடக்கூடாது, தொடல. இதே இதே ஊர்ல அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி நாங்க வைப்போம். மருத்துவர் பிறந்தநாள் விழா வைப்போம். முப்பதாம் தேதி தேவர் குருபூஜை குருபூஜை இதே மாதிரி பேச வைப்போம், கொண்டாடுவோம். அங்கேயும் இங்க அன்னைக்கு பாப்போம் வரைக்கும் சிறப்பா இருக்கும். யாரும் எதுவும் தொட மாட்டாங்க. இப்ப ஒன்னா ஒன்னா எல்லாரும் ஒரு ஒரு மக்கள் நாங்க உருவா வந்துட்டோம். உருவாக்குறதுக்கு எங்க அண்ணன் உருவாக்கிட்டாரு. அது யாராலும் தடுக்க முடியாது. நாங்க பிளெக்ஸ் வைப்போம், கட்டை வைப்போம், எல்லாமே வைப்போம், வைப்போம், ஒன்னா இருப்போம். உங்களுக்கு அனுமதி வாங்கினா நீங்க அனுமதி எப்படி வாங்கினா இதுக்கு போய் யார்கிட்ட வாங்குறீங்க, அந்த அணுகுமுறையும் அந்த வாங்கின நகலும் கொடுங்க. எங்க வாங்க எப்படி வாங்க சொல்லுங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன்.